வணக்கம். 2026ஆம் வருடத்தினுடைய மேசராசியின் பலன்களை தற்சமயம் பார்க்க உள்ளோம். அன்புக்குரிய மேசராசி நேயர்களே, உங்களுக்கு 2026னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பகவான் வர்ற ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி வரைக்குமே மிக சிறந்த இடங்களில் மிக சிறந்த முறையிலேயே பயணம் செய்கிறார். உங்களுக்கு ராசிக்கு 9, 10, 11 இந்த இடங்களெல்லாம் அவர் தொடர்ந்து பயணம் செய்து கொண்டிருப்பார். இந்த மாதிரியான ஜனவரி மாதம் தொடங்கி உங்களுக்கு ஏதேனும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது சுபகாரியங்கள் நடக்க, ஏதாவது திருமணம் ஏற்பாடுகள், கல்யாணம், காட்சி, காது குத்து, அது மாதிரியான திருமண ஏற்பாடுகள் நடக்க உள்ளது. அதுபோக வந்து கோயில் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்கிறதுக்கும் இது உகந்த மாதங்களாக இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக தை மாதம் நீங்கள் வளர்பிறை காலத்தில் ஏதாவது கோயில் பரிகாரம், குலதெய்வ பரிகாரம், குலதெய்வ பூஜைகள் செய்கிறதா இருந்தால் அதுக்குன்னு ஏற்ற ஒரு கிரக அமைப்புகள் இப்போ உங்களுக்கு வந்து மேசராசிக்காரருக்கு வந்திருக்குது. இது போக வந்து உங்களுக்கு இந்த ஏப்ரல் 4ஆம் தேதி வரைக்குமான காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பிறப்பு, திருமண ஏற்பாடுகள் மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது நிலம் வாங்குவது, விற்பது போன்றவற்றிலும் நல்ல ஆதாயத்தையும் நன்மை அடையக்கூடிய தன்மையாகவும் இருக்குது. இது போக வேலை வாய்ப்புகளை எதிர்பார்ப்பவங்களுக்கும் இந்த ஏப்ரல் 4 to 4ஆம் தேதிக்குள்ளாகவே வேலையும் கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குது. அதுபோக வந்து மாணவர்களுடைய இதுபோக உங்களுக்கு மாணவர்கள் பொறுத்த வரைக்கும் அவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இளம் வயதை சேர்ந்தவர்கள் கூட்டு தொழில் எதிர்பார்க்கிறவர்கள் கூட்டாளிகளை சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புதிய கூட்டாளிகள் உருவாவார்கள். சில பேர் மாமனார் வீட்டு சொத்து இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு மாமனார் வீட்டு சொத்து பத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களை இந்த ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் தீர்த்துக்கிறது நல்லது. அது பல பேர்த்துக்கு தானாகவே அது சமாதானம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் நீங்கள் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட வில்லங்க விவகாரங்களை சந்திப்பவர்கள் அந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு அதை முடிச்சுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். அது ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்குது. ஏழரை சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்களை வழக்கு விவகாரங்களை நீங்கள் வளர விட்டீங்கன்னா அது பெரிய அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால் இந்த ஏப்ரல் 4ஆம் தேதிக்குள்ளே வரக்கூடிய அந்த நல்ல கிரக அமைப்பு பயிற்சிகள் நல்லா இருக்கிற காரணத்தினால அந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அப்படி ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு அப்புறம் சில பேர் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் சனியோட சேர்ற காரணத்தினால உங்களுக்கு சடன்லி உடல்நிலை பாதிப்பு, எதிர்பாராத உடல்நிலை பாதிப்பு, அதுபோக காது மூக்கு தொண்டை நிபுணர்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் சில பேருக்கு ஏற்படலாம். அதுபோக வந்து இந்த சனி ஏப்ரல் 4ஆம் தேதிக்கு பிறகு 12/5, அதாவது வந்து 5 மே மாதம் 12ஆம் தேதி வரைக்குமான இந்த காலகட்டத்தில் சில பேர் ஐடி துறையை சேர்ந்த சில பேருக்கு ஐடி துறை ஆசிரியர்கள், ஐடி துறையை சேர்ந்தவர்கள் மற்றும் கணிதத்துறையை சேர்ந்தவர்கள், புரோக்கர் துறையை புரோக்கரேஜ் செய்கிறவர்களுக்கு இது அவ்வளவு நல்ல காலகட்டமாக இல்லை. அவர்களுக்கு பொதுவாக வேலையில் இருப்பவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து அரவணைச்சு செய்ய போகிறது ரொம்ப நல்லது. இருக்கிற வேலையை ஏதாவது கைவிட்டுறாதீங்க. கைவிட்டுட்டீங்கன்னா திரும்ப வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அடுத்த மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் நஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். புரோக்கரேஜ் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் யாருடைய பேச்சையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. அவங்களுடைய வருவாய் சீக்கிரமாக புரோக்கரேஜ் தொழில் செய்கிறவங்க அந்த புரோக்கர் கமிஷனை முதல்லயே வாங்கிக்கிறது நல்லது. நிலம் இடம் சம்மந்தப்பட்டவர்கள் வீண் விவகாரங்கள் எதுவும் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அது மாதிரியான காலகட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுபடியும் இதுக்கப்புறம் உங்களுடைய செவ்வாயினுடைய செயல்பாடுகள் 12ஆம் தேதி மே 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய ராசிக்கே அவர் வந்துடுறாரு. அவர் ரொம்ப உங்களோட ராசிக்கு வந்து ரொம்ப வலுவான முறையில் இருக்கிறார். சுக்கிரனோடு புதன் சுக்கிரன் இவர்களோட தொடர்புகளோடு சஞ்சாரிப்பார், சூரியனோடும் சஞ்சாரிப்பார். அதனால் அந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இடம் வாங்குறது, வெளிநாடு வாய்ப்புகளை எதிர்பார்க்குறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பயிற்சிக்கு அப்புறம் இடம் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போகிறவங்களுக்கு வெளிநாட்டு போகிறவங்களுக்கு அது சார்ந்த தகவல், நல்ல செய்திகள் தகவல் கிடைக்கும். வெளியூர் பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதுபோக உங்களுக்கு வந்து இந்த 21/6 அந்த 6, அதாவது வந்து மே ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த நீட் எக்ஸாம் வந்துடும். அந்த நீட் எக்ஸாமில் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட டாக்டர் சீட்டை எதிர்பார்க்குறவங்க, அது மருத்துவம் சார்ந்த கல்வியை எதிர்பார்க்குறவங்களுக்கு அது தகுந்த சீட்டுகள் கிடைச்சி மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி அடைந்து உயர்வை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் தனுசிலிருந்து தொடங்கி சிம்மம் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பார். அந்த கடைசியாக வரக்கூடிய அந்த டிசம்பர் மாதங்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து குருமங்கள யோகம் அப்படிங்கிறது ஒன்று ஏற்படுற காரணத்தினால் உங்கள் வீட்டில் குழந்தை பிறப்பு இது வரைக்கும் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்புக்கான அமைப்புகள் ஏற்படும். கடன் வாங்கி சில பேருக்கு வீடு கட்டக்கூடிய யோகமும் அமைப்புகளும் இருக்கும். வீடு கட்ட முயற்சிப்பவர்கள் வர இந்த வருஷத்தில் 2026 ஜூன் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு கட்டக்கூடிய முயற்சி செய்கிறவர்கள் செய்யலாம். கல்வியில் தேர்ச்சி அடைவீர்கள். தாய் தகப்பனின் உடல்நிலை சற்று பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். மற்றபடி இந்த வருடம் சிறப்பாக வருடமாகவே இருக்கும். நன்றி.